உங்கள் குரல் அப்படியே அச்சஸில் போடணும். எனக்கு அவர் குரலோட உங்கள் குரல் கரெக்டாக வரும்.
சரி, அது எது வரைக்கும் நம்பர் தெரியல. சரி பாடுங்க, கேட்கலாம்.
செண்பகமே செண்பகமே பாடவா?
ஆ ம் ரெடி ரெடி.
ம், ரைட்.
shenbagamey shenbagamey தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் எம்மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே shenbagamey shenbagamey தென்பொதிகை சந்தனமே. எப்படி என்னால் நம்பவே முடியல.
நம்பித்தானே ஆகணும், உங்கள் கண்ணெதிர்க்கு தானே பாடினேன்.
இல்லை, how it possible?
என்னங்க இது? அதாவது முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை உலகத்தில்.
இல்லை இல்லை, அதாவது இவ்வளோ பர்ஃபெக்ஷன்ன்றது எப்படி என்றேன்.
Nothing is impossible. சார், நீங்கள் என்னை வந்து ஒரு mimicry பண்ணக்கூடியவர், ஒரு குரலில் இது பண்ணக்கூடியவர்லாம் சொன்னீங்க.
ஒரு நைன்டி
எண்பத்தி ரெண்டு வயது ஒரு பெரியவருடைய வாய்ஸை வந்து நான் இப்போ பேசி காமிச்சேன் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில்.
கரெக்டு.
அப்போ உங்கள் வாய்ஸில் நான் பாடுறது கஷ்டமா?
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது சார், யாராலும் யாராலையும் முடியாது.